பாண்டியன் வீட்டில் இவ்வளவு தூரம் பிரச்சனை நடந்து முடிஞ்சதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் மறுபடியும் போய் இந்த சோனியா வந்து குமாருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறப்ப கடைசியில மீனா கிட்ட மாட்டிக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கிறது உங்களுக்கும் பிடிச்சிருச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. Paandian Store Upcoming ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க பாண்டியன் வீட்டில் ராஜி, மீனா, தங்கமயில் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே வந்து அரசியை எப்படியாவது மறுபடியும் படிக்க வைக்கணும். இந்த குமார் பண்ண பிரச்சனையால அரசியோட படிப்பெல்லாம் நின்றக்கூடாது. அரசிக்கு வேற கல்யாணம் ஆக போகுது. கல்யாணத்துக்கு அப்புறம் அது வேலைக்கு போச்சுன்னா அது அவங்க ரெண்டு பேத்துக்கு தானே பெனிஃபிட்டா இருக்கும். அதனால கண்டிப்பா அரசி படிச்சு முடிக்கணும். காலேஜ் தேவையில்லாம இப்படி இடையில டிராப் அவுட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லார்கிட்டையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் அங்கிட்டு பாண்டியனோட பசங்கள்ல செந்தில் கதிருமே வந்து அரசியை படிக்க வைக்கணும் தான் சொல்லி நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சரவணன் மட்டும் அவங்க அப்பா மாதிரி திங்க் பண்ண ஆரம்பிக்கிறாரு. வீட்டுல இருக்க எல்லாருமே வந்து அவங்களோட முடிவை சரவணன் கிட்ட சொல்லி நீங்க தான் போய் அப்பா கிட்ட பேசணும்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா சரவணனுமே வந்து பாண்டியன் மாதிரியே தான் பிஹேவ் பண்ணிட்டு இருக்காரு. அரசியை மறுபடியும் படிக்கிறதுக்குலாம் அனுப்ப முடியாது. அரசியை மறுபடியும் அனுப்பிச்சு விட்டு அந்த குமார் வந்து பிரச்சனை பண்ணானா மறுபடியும் நமக்கு தானே அது சங்கடம். அதனால அரசியை ஒன்றும் படிக்கலாம் தேவையில்ல, வீட்லயே இருக்கட்டும் அப்படி சொல்லி சரவணனுமே சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ராஜி, மீனா, தங்கமயில் சொல்லிட்டு எல்லாருமே கம்பல் பண்ணி சொன்னவோ வேற வழியே இல்லாம சரவணனும் வந்துட்டு சரி நான் உங்களுக்காக அப்பா கிட்ட பேசுறேன் அப்படி சொல்லி அவருமே வந்து பாண்டியனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப கரெக்டா பாண்டியனுமே வீட்டுக்குள்ள வந்துடுறாரு. வீட்டுக்குள்ள வர பாண்டியன் கிட்ட பாண்டியனோட பசங்க மூணு பேருமே சேர்ந்து பேசலாம்னு போறாங்க. அப்ப அவங்கள தடுக்கிற கோமதி வந்துட்டு எதை பத்தி வேணாலும் பேசுங்க, ஆனா அந்த அரசியோட படிப்பை பத்தியோ அரசியோட வாழ்க்கையை பத்தியோ நீங்க யாருமே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி ஸ்டார்டிங்லேயே கோமதி வந்து தடை போட்டுறாங்க. பேசுறதுக்கு முன்னாடி அம்மா இப்படி சொல்றாங்களே சொல்லலாமா வேண்டாமான்னு சொல்லி ஒரு பக்கம் சரவணன் யோசிச்சுட்டு இருக்காரு. இருந்துமே வந்துட்டு செந்தில் கதிர் கொடுத்த தைரியத்துல வேற வழியே இல்லாம சரவணன் வந்து எல்லாத்தையுமே சொல்லிடுறாரு. இந்த குமார் பண்ண பிரச்சனைக்காக அரசியோட படிப்பை ஏன்பா நம்ம இடையில நிப்பாட்டணும்? அரசி படிச்சுச்சுன்னா அரசி வேலைக்கு போச்சுன்னா அது அதுக்கு தானே பெனிஃபிட்டா இருக்கும். அரசிக்கு கல்யாணம் வேற ஆக போகுது, அது வேற மாப்பிள்ளை சென்னையில வேலை பார்க்கறாருன்னு சொல்றீங்க. சென்னையில எல்லாம் ரெண்டு பேருமே வந்து வேலைக்கு போனா தான் குடும்பத்தை சமாளிக்க முடியும். அதனால அரசி காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கு போறதா நல்ல முடிவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் கதிர் சரவணன் சொல்லிட்டு வீட்டுல இருக்க எல்லாருமே வந்து அரசியை மறுபடியும் படிக்கிறதுக்கு அனுப்புறதுக்காக சப்போர்ட் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. என்னதான் வீட்டுல இருக்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணி பேசியிருந்தாலுமே இன்னொரு பக்கம் கோமதி வந்துட்டு உங்க பேச்ச நம்பிலாம் நான் மறுபடியும் அனுப்ப முடியாது, எனக்கு சுத்தமா அரசி மேல நம்பிக்கையே கிடையாது, இது வரைக்கும் பட்டதே போதும், காலேஜுக்கு அரசி அனுப்புனா மறுபடியும் என்ன நடக்குங்கிறது எனக்கு ஏற்கனவே தெரியும், அதனால தான் நான் வேண்டாம்னு சொல்றேன், இதுக்கு மேல யாரும் அரசிக்கு சப்போர்ட் பண்ணி எங்ககிட்ட வந்து பேசாதீங்க அப்படின்னு சொல்லி கோமதி வந்து மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. குமார் கூட பேசாம இருந்தா போதும் இல்ல, அந்த பிரச்சனை என்கிட்ட விடுங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசியை இனிமேல் காலேஜ்ல நானே கொண்டு போய் விட்டுறேன், காலேஜ் முடிச்சதும் நானே பிக்கப் பண்ணிட்டு வந்துடுறேன், நான் கூட போறப்ப அந்த குமார் எப்படி வந்து பேசுறான்னு சொல்லி நானும் பாக்குறேன் அப்படி சொல்லி சரவணன் வந்து அரசுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காரு. இப்படி என்னதான் வீட்டுல இருக்க எல்லாருமே மாறி மாறி பாண்டியன் எடுத்து சொல்லிட்டு இருந்தாலுமே பாண்டியன் வந்து ஒரே முடிவா சொல்லிடுறாரு. இதுக்கப்புறம் அரசியோட வாழ்க்கையில எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுனாலும் உங்க அம்மா கிட்டயே நீங்க கேட்டுக்கோங்க, என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க, உங்க அம்மா சரின்னு சொல்லிச்சுன்னா அரசி காலேஜுக்கு போட்டோம், இல்லைன்னா வீட்டுல தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பாண்டியனுமே சொல்லிட்டு போயிடுறாரு. வீட்டுல இருக்க எல்லாருமே சேர்ந்து வற்புறுத்துறதால வேற வழியே இல்லாம கோமதியுமே வந்துட்டு அரசுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா நீங்க தான் பொறுப்பு, அதனால நீங்க தான் கூப்பிட்டு வரணும், நீங்க தான் கூட்டு போய் விடணும், மறுபடியும் எந்த ஒரு பிரச்சனையும் வீட்டுக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி கோமதி வந்து மிரட்டி சொல்லிட்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் வீட்டுக்கு வெளியே வர சோனியா வந்து கொஞ்சம் கூட பயமே இல்லாம இவ்வளவு பிரச்சனை நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமும் குமார் வந்து வெளியே நின்று அரசியை தேடிட்டு இருக்கிறத பாத்துறாங்க. ஏன் குமார் உனக்கு கொஞ்சம் கூட புத்தியே இல்லையா, வீட்டுல எவ்வளவு தூரம் பிரச்சனை நடந்திருக்கு, நீ இப்படி அரசியை பாக்குறேங்கிறது தெரிஞ்சுன்னா உங்க வீட்டாளுக்கு தெரிஞ்சாலும் பிரச்சனை ஆயிரும், பாண்டியன் வீட்டாளுக்கு தெரிஞ்சாலும் பிரச்சனை ஆயிரும், இவ்வளவு பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் எந்த தைரியத்துல வந்து நீ வெளியே நின்றுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி சோனியா வந்து குமார் அப்படி திட்டிட்டு இருக்காங்க.
அரசி வெளியே வந்துருச்சுன்னா நான் கண்டிப்பா அரசிட்ட பேசிடுவேன், நான் பேசினா அரசி கண்டிப்பா மனசு மாறிடும், அதனால தான் வீட்டுக்கு வெளியே நின்னுட்டு இருக்கிறேன். எந்த இடமா இருந்தா என்ன, யார் பார்த்தா என்ன, நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருக்கிறோம்ல, அதனால நான் பேசினா கண்டிப்பா அரசியோட மனசு மாறிடும் அப்படி சொல்லிட்டு குமார் ரொம்பவே கான்ஃபிடண்டா இருக்காரு. நீ நினைக்கிற மாதிரி அவ்வளவு ஈஸியாலாம் இங்க பேசிட முடியாது, அப்படி நீ மட்டும் பேசுறது தெரிஞ்சுன்னா அவ்வளவுதான் சண்டை ரொம்பவே பெருசாயிரும், அதுக்கப்புறமா அந்த நீ பேசுறதுக்கே வாய்ப்பு இல்லாம நிரந்தரமா ஏதாவது ஒரு முடிவு எடுத்துருவாங்க அப்படி சொல்லி சோனியா வந்து குமாருக்கு ஐடியா கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. பேசாம நீ ஏன் அரசியை காலேஜ்ல போய் பார்க்க கூடாது, காலேஜ்ல பாட்டு வரலாம் அப்படி சொல்லி கேக்குறாங்க. நான் நேத்தே போய் காலேஜுக்குலாம் பாட்டு வந்துட்டேன், அது உமன்ஸ் காலேஜுக்குனால எங்களெல்லாம் யாரையும் அலோவ் பண்ண மாட்டாங்க. அது போக அரசியை காலேஜ்ல விடுறதுக்கு சரவணன் தான் வரான். திருப்பி சரவணனே வந்து காலேஜ் முடிச்சதும் கூப்பிட்டு போயிடறான். எனக்கு அரசி கூட பேசுறதுக்கு டைமே கிடைக்கல, எனக்கா நீங்க ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க, இன்னைக்கு மதியம் மட்டும் நீங்க லஞ்சுக்கு அரசி எப்படியா வெளியே கூப்பிட்டு வந்துட்டீங்கன்னா போதும், நான் அரசி கிட்ட பேசிடுவேன், நான் பேசினா அரசியோட மனசு மாறிடும், எனக்கு இந்த ஒரு உதவி மட்டும் பண்ணுங்க அப்படி சொல்லிட்டு குமார் போய் சோனியா கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் சோனியாமே வந்துட்டு லஞ்ச் பிரேக்ல கூப்பிட்டு வரதெல்லாம் நடக்கிற காரியமா என்னன்னு தெரியல, என்ன அரசி இன்னைக்கு நான் காலேஜ் கூப்பிட்டு வரேன்னு சொல்லி பெர்மிஷன் கேட்டு கூப்பிட்டு வரேன், பத்து நிமிஷம் வேணுமா டைம் தர முடியும், அதுக்கு மேலாம் முடியாது, அதுக்குள்ள நீ எப்படி பேசி மனசை மாத்த முடியுமோ மாத்திக்கோ அப்படி சொல்லி சோனியா வந்து குமாருக்கு ஐடியா கொடுத்துட்டு அங்க இருந்து கிளம்பி போயிடுறாங்க. இங்க பாண்டியன் வீட்டுல அரசியை காலேஜ் கூட்டு போறதுக்காக செந்தில் தயாராயிட்டு இருக்காரு. அப்ப அங்க வீட்டுக்குள்ள வர சோனியா வந்துட்டு நீங்க கடைக்கு போலையா தம்பி, கடையில எல்லாம் வேலை இருக்குல்ல, மாமா உங்களை தேட மாட்டாரா அப்படி இப்படி சொல்லிட்டு ஏதோ அக்கறையா பேசுற மாதிரி இன்னைக்கு நான் அரசியை நான் கொண்டு போய் காலேஜ்ல விட்டுக்கிறேன், நீங்க எல்லாரும் வேலைக்கு போங்க நான் பாத்துக்கிறேன் அப்படி சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருந்துமே மீனாக்கு இந்த முடிவுல சுத்தமா விருப்பமே இல்ல. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், எங்க வீட்டுக்காரர் கொண்டு போய் விட்டுக்குவாரு, உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத சிரமம் அப்படி சொல்லிட்டு மீனாக்குமே வந்து சோனியா கூட அனுப்பி வைக்கிறதுல சுத்தமா நம்பிக்கையே இல்ல. இருந்துமே விட அப்படியா ஏன் என்னை நம்பிலாம் அனுப்பி வைக்க மாட்டீங்களா, என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா மீனா அப்படி இப்படி சொல்லி அரசி வாழ்க்கை மேல ரொம்பவே அக்கறையா இருக்கிற மாதிரி பேசவும் வீட்டுல இருக்க எல்லாருமே வந்து சோனியாவை நம்பிடுறாங்க. அதே மாதிரி கோமதியுமே வந்துட்டு சரி செந்தில் கடைக்கு போயிட்டோம், நீ ஏன் இன்னைக்கு அரசியை கொண்டு போய் காலேஜ்ல விட்டுன்னு சொல்லி அவங்களுமே பெர்மிஷன் கொடுத்துறாங்க. இருந்துமே சோனியாவோட பேச்சுல நம்பிக்கை இல்லாம மீனா வந்து செந்தில் கிட்ட எனக்கு இந்த சோனியா மேல டவுட்டா இருக்கு, எனக்கு எல்லா விஷயத்தையும் சொல்றதுக்கு இப்ப டைம் கிடையாது, நம்ம சோனியாவை ஃபாலோ பண்ணி பின்னாடி போவோம், இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் என் கூட வாங்க, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சோனியா மேல நம்பிக்கை இல்லாம செந்தில கூப்பிட்டு மீனாமே வந்து அவங்களுக்கு தெரியாம அவங்கள பின்னாடியே ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கரெக்டா காலேஜ் வாசல்லே வந்து குமார் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. குமார் உங்ககிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னா அப்படி சொல்லி சோனியா வந்து அரசு கிட்ட குமார பேச வச்சிட்டு இருக்கிறப்ப கரெக்டா அவங்களுக்குள்ள செந்தில் மீனா வந்துடுறாங்க. நான் தான் சொன்னேன்ல அந்த சோனியாவை நம்ப கூடாது, அவங்க இது மாதிரி தான் ஏதாவது ஒரு வேலையை பார்ப்பாங்க, நான் தான் சொன்னேன்ல அங்க பாருங்க அப்படி சொல்லி மீனா கையை காட்டினதுக்கு அப்புறம் தான் வந்து செந்திலுக்குமே புரியுது, அப்ப இத்தனை நாள் அரசுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தது இந்த சோனியா தான், சோனியா தான் ஆரம்பத்துல இருந்து எல்லா பிரச்சனைக்கும் காரணமா இருந்திருக்காங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே கோவமா போற செந்தில் வந்து குமாரோட சட்டையை பிடிச்சு உன்னை வீட்டுல அவ்வளவு தூரம் அடிச்சு கண்டிஷனா சொல்லிட்டு வந்துமே மறுபடியும் நீ இந்த வேலையை பாக்குறேன்னா யார் கொடுத்த தைரியத்தை இதெல்லாம் பண்றேன்னு சொல்லி செந்தில் வந்து மறுபடியும் குமார் பிடிச்சு பயங்கரமா அடிக்கிறாரு. ஆனா அந்த பிரச்சனைக்கெல்லாம் மத்தியில அரசி மட்டும் குமார் கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாம அமைதியா தலைகீழ போட்டு நின்னுட்டாங்க. இதனால இந்த பிரச்சனையில மாட்டிக்கிட்டது சோனியா தான். ரொம்பவே கோவமா வர மீனா வந்து சோனியாவை பார்த்து உங்களை வீட்டுக்கு வெளியே இருக்கிறப்ப அன்னைக்கு என்ன சொல்லி திட்டிட்டு வந்தேன், மறுபடியும் ஏன் இந்த வேலையெல்லாம் பாக்குறீங்க, நம்ம வீட்டுல ஏற்கனவே எந்த அளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்க ஏன் இந்த வேலையெல்லாம் பாக்குறீங்க, அரசிக்கு கல்யாணம் ஆக போறதெல்லாம் தெரியும்ல, அப்புறம் ஏன் குமார் கூட பேச வச்சீங்க அப்படி சொல்லி மீனா வந்து காலேஜுக்கு வெளியே நிக்க வச்சு சோனியாவை பயங்கரமா கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு ஏற்கனவே ஒரு தடவை வார்னிங் கொடுத்து பார்த்துட்டேன், ஆனா நீங்க திருந்துற மாதிரி தெரியல, மறுபடியும் பிரச்சனையை பெருசாக்க பாக்குறீங்க, அரசியோட வாழ்க்கையை கெடுக்கிறதுல உங்களுக்கு அப்படி என்ன சந்தோஷம், இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா அங்க இருக்கிறப்ப என்ன நடச்சுங்கிற விஷயத்தை போன் பண்ணி கோமதி கிட்ட சொல்லிடுறாங்க.
அரசி இனிமேல் காலேஜுக்கே போவேனா, அரசியை கூப்பிட்டு ஃபர்ஸ்ட் நீங்க எல்லாரும் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கோமதியுமே சொல்லிடுறாங்க. வீட்டுக்கு வர சோனியா வந்து கோமதி கிட்ட குமார் எப்படி வந்தானே எனக்கு தெரியாது, நான் அரசியை காலேஜில் விளையாண்டு தான் போனேன், ஆனா அங்க போய் பார்த்தோம்னா குமார் ஏற்கனவே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தான், எனக்கும் குமாருக்கு எந்த சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்லி சோனியா வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா ஆல்ரெடி சோனியா வந்து குமார் கூட பேசியிருந்தப்ப எடுத்த போட்டோவை மீனா வந்து வீட்டுல இருக்க எல்லார்ட்டுமே காமிச்சிடறாங்க. இதனால வீட்டுல இருக்க எல்லாருமே பயங்கரமான கோவத்தோட சோனியாவை பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்து என்ன சொல்ல போறோம், என்ன பதில் சொல்ல போறோம், எப்படி சமாளிக்க போறோம் தெரியாம ஒரு பக்கம் சோனியாமே முழிச்சிட்டு நிக்கிறாங்க. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த சோனியா தான் வந்து குமாருக்கு ஹெல்ப் பண்ணி அரசியை லவ் பண்ண வச்சிருக்கான் அப்படிங்கிற உண்மையை மீனாவே கண்டுபிடிச்சு வீட்டுல இருக்க எல்லார்ட்டுமே சொல்லி இந்த பழனியே சோனியாவை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.